Hello friends, welcome to Chettinadu Ammani channel. எல்லோரும் எப்படி இருக்கீங்க? எல்லோரும் சந்தோஷமாகவும் ஆரோக்கியமாகவும் இருப்பீங்கன்னு நான் நம்புகிறேன். இன்றைக்கி நான் பார்க்க போகிற பதிவு என்ன அப்படின்னா, செவ்வாய்க்கிழமை காலையிலேருந்து மதியம் வரைக்கும் நான் செய்த வேலைகள், அந்த பூஜைகள், அப்புறம் சமையல், அப்புறம் பார்த்திங்கன்னா என்னோடய ஹேருக்கு வந்து ஒரு ஹேர் பேக் ஒன்று ரெடி பண்ணியிருந்தேன். இதெல்லாம் தான் வந்து வீடியோவாக கொடுத்துருக்கேன். கண்டிப்பாக இந்த வீடியோ உங்கள் எல்லாருக்குமே பிடிக்கும். பிடிச்சிருந்ததுன்னா செட்டிநாடு அம்மணி சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்கக்கூடிய பெல்லைக்கானை கிளிக் பண்ணிவிட்டு உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலி எல்லாருக்கும் ஷேர் பண்ணுங்கள். வீடியோ பார்க்குற எல்லாரும் கண்டிப்பாக ஒரு லைக் கொடுங்க. ஓகே, வாங்க இப்போ நம்ம வீடியோக்குள்ளே போக ஆரம்பிக்கலாம். இப்போ செவ்வாய்க்கிழமை காலையில் எந்திரிச்சாச்சு. கொஞ்சம் லேட்டாக தான் எந்திரிச்சேன், ஆறு மணிக்கு தான் எந்திரிச்சேன். எந்திரிச்சதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா, ஏன்னா அன்றைக்கி தான் வந்து திங்கக்கிழமை காலையில் தான் நம்ம ஊருக்கு ஊருக்கு வந்தோம் இல்லையா, அந்த டயர்டே இருந்துகிட்டே இருந்தது. அதனால் பார்த்தீங்கன்னா அன்றைக்கி கொஞ்சம் லேட்டாக தான் எந்திரிச்சேன். ஆறு மணி அதுக்குள்ளேயே குளிச்சுட்டு வந்து இந்த வேலைகள்லாம் செய்கிறதுக்கு ஆறு மணி ஆயிடுச்சு. அதுக்கப்புறம் வாசல்லாம் கூட்டி வாசல் தெளித்து விட்டு எப்போதும் போல் கம்ப்ளீட்டாக வந்து நீட்டாக வந்து வாசலை வந்து சுத்தம் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் நான் ஒரு ரங்கோலி கோலம் ஒன்று போட்டு விட்டேன். சிம்பிளான ஒரு கோலம் தான். டக்கு டக்குன்னு, ஏன்னா லேட் ஆகிடுச்சு. அதோடு பார்த்திங்கன்னா பூஜைகள்லாம் செய்ய வேண்டியது இருந்தது இல்லையா, அதனால் அப்படியே வந்து சிம்பிளாக ஒரு கோலம் போட்டு சின்னதாக ஒரு கலர் கொடுத்தேன். இதை நான் ஏற்கனவே ஷார்ட்ஸ் வீடியோவில் கொடுத்துருப்பேன், நீங்கள் பார்த்துருப்பீங்க. இப்போ தான் ஃபுல் வீடியோ கொடுக்குறேன். இப்போ கோலம் போட்டு முடிச்சாச்சு. இப்போ உள்ளே பார்த்தீங்க அப்படின்னா சிம்பிளாக ஒரு கலர் கொடுத்துடலாம். இப்போ நிறைய சிஸ்டர் வந்து என்ன சொல்கிறீங்க அப்படின்னா, அக்கா கோலம் போட்டு கலர் கொடுத்து வீடியோ கொடுங்கக்கா அப்படின்னு சொல்கிறீங்க. நான் பிரம்ம முகூர்த்த poojai செய்கிறதுனால கண்டிப்பாக அந்த கலர் கொடுக்குறதுக்குலாம் எனக்கு டைம் பத்தாது. ஏன்னா நான் வந்து அந்த டயத்துக்குள்ளே நான் தீபம் ஏற்றுறதுனால தான் சிம்பிளாக வந்து கோலம் போட்டு முடிச்சிடுறேன். ஏன்னா மூணு ஐம்பதுக்கு எந்திரிக்கிறதே பார்த்தீங்க அப்படின்னா கரெக்டாக அஞ்சரை மணி வரைக்கும் எனக்கு இந்த வேலைகள்லாம் இருக்கிறதுனால அதுக்கே டைம் பத்துறதில்ல. மூணு ஐம்பதுக்கு எந்திரிச்சேன்னா குளிச்சுட்டு நான் வந்து என்னோடய வேலைகளை செஞ்சுட்டு அதுக்கப்புறம் கோலம் போடுறதுக்குள்ளேயுமே பார்த்தீங்க அப்படின்னா அஞ்சு மணி ஆயிடுது. ஒரு மணி நேரம் எடுத்துக்குது கோலம் போடுறதுக்கு. ஏன்னா நான் வாசல் ஃபுல்லாக கோலம் போடணும், வாசல் படியில் கோலம் போட்டுட்டு வாசலுக்கு வெளியில் மண் தரையில் ஒரு சின்ன குட்டி கோலம் எப்போதுமே வாசலுக்கு வெளியில் போடுவேன். அதுக்கப்புறம் துளசி மாடத்துக்கிட்டே ஒரு கோலம் போட்டு இந்த கோலம் போடுறதுக்கே எனக்கு ஒன் ஹவர் எடுத்துருது சில டைம்லாம். அதனால் வந்து கலர் கொடுக்க முடியறதில்ல. முடிஞ்ச அளவுக்கு நான் வந்து சின்ன சின்ன கோலங்கள் போட்டாவது உங்களுக்கு கலர் கொடுத்து நான் வந்து வீடியோ கொடுக்குறேன். இப்போ கோலம் போட்டு முடிச்சாச்சு. துளசி மாடத்துக்கிட்டேயும் கோலம் போட்டுட்டேன். வாசல் படி எல்லாமே வந்து கோலம் போட்டு அழகாக மஞ்சள் குங்குமம் வச்சு விட்டாச்சு. அதுக்கப்புறம் நம்ம வீட்டில் பூத்த சங்குப்பூவே நான் கொஞ்சம் பறிச்சுக்கிறேன். ஏன்னா அன்றைக்கி வந்து பூ இல்லை, கொஞ்சம் தான் இருந்தது. ரோஸ் வந்து ஒரு அஞ்சாறு பூ தான் இருந்தது. அதையே வந்து துளசி மாடத்துக்கு அந்த யானைக்கு எல்லாம் வச்சு விட்டுட்டு அதுக்கப்புறம் நம்மளுக்கு உள்ள பூஜை ரூமுக்கு வேணுங்கிறதுக்கு வேண்டி விட்டுட்டேன். அதில் சங்குப்பூ இருந்ததுனால அது கொஞ்சம் நான் வந்து பறிச்சுக்கிட்டேன்.
இந்த சங்குப்பூ வந்து லக்ஷ்மி தாயாருக்கு ரொம்ப பிடிச்ச பூவுங்க. இந்த சங்குப்பூ வந்து லக்ஷ்மிக்கு, விநாயகர் பெருமானுக்கு, ஈஸ்வரருக்கு எல்லாருக்குமே இந்த சங்குப்பூவில் வந்து மாலை கட்டி போட்டோம், இல்லை வந்து சங்குப்பூவை பறித்து வச்சோ நம்ம வந்து சாமி கும்பிட்டோம் அப்படின்னா அவ்வளோ சக்தி வந்து இந்த சங்குப்பூவுக்கு இருக்குது. அதனால் பார்த்தீங்கன்னா சங்குப்பூ செடி வீட்டில் வச்சு வளருங்க. அடுக்கு சங்குப்பூ இருந்தாலும் பரவாயில்ல, இல்லை இந்த மாதிரி ஒத்த இதழ் சங்குப்பூவாக இருந்தாலும் பரவாயில்ல பரவாயில்ல. இது வந்து வளர்க்குறது ரொம்ப ரொம்ப ஈஸி தான். இதுக்கு ஒரு பராமரிப்புமே கிடையாதுங்க. தண்ணி விட்டால் மட்டும் போதும். அந்த செடி வாடாத அளவுக்கு தண்ணி விட்டுட்டிங்கன்னா போதும், சூப்பராக பூக்க ஆரம்பிக்கும். இப்போ நம்ம வீட்டில் பூத்திருந்த அந்த பவளமல்லி கொஞ்சம் இருந்தது, அதையுமே அந்த செடியில் அங்கங்கே விழுகாமல் அப்படியே நிற்கும் இல்லையா, அதிலிருந்து எடுத்துகிட்டு வந்தேன். எடுத்துகிட்டு வந்து இப்போ அப்படியே நிலைவாசலுக்கு நம்மளுடைய துளசி மாடத்துக்கெல்லாம் வச்சு விட்டுட்டு அப்படியே சாம்பிராணியும் காட்டி விட்டுக்கிறேன். இன்றைக்கி ஒரு சிஸ்டர் கமெண்ட்ஸில் கேட்டிருந்தீங்க, என்ன அப்படின்னா நித்திய கல்யாணி பூச்செடி வந்து எப்படிக்கா வளர்க்குறது, நான் வந்து வீட்டில் வச்சு வளர்த்தேன், பழுத்து போச்சு செடி, எப்படி வளர்க்குறீங்க, எப்படி வளர்க்கணும் அப்படின்னு சொல்லி ஒரு வீடியோ கொடுங்கக்கான்னு கேட்டிருந்தீங்க. நான் இந்த வீடியோலேயே சொல்கிறேன், அதுக்கு நான் ஒரு பராமரிப்புமே பண்ண பண்ணலைங்க. சும்மா ஒரு தொட்டியில் தான் வச்சுருக்கேன். என்ன அப்படின்னா அந்த செடிகள் வந்து நல்லா ஹெல்த்தியாக வளரணும் அப்படின்னா நான் எப்போதுமே செடிகளுக்கு தண்ணி விடுவேன் பார்த்தீங்களா, அந்த அந்த தண்ணி விடுறதுல தான் அந்த செடி வந்து நல்லா வந்து குளுமையாக வளர்ந்து வருதுங்க. இப்போ இவ்வளோ வெயில் காலத்துலேயும் இப்போ பாருங்கள், இந்த மரங்கள் மரத்துலலாம் ஒரு இலையுமே இல்லை, அம்பட்டு இலையுமே கொட்டி போச்சு. இலையுதிர் காலம் வேறு, இன்னொன்று பயங்கர வெயில் இப்போ. ஆனால் என்னோடய தொட்டி செடிகள், நான் வச்சு வளர்க்குற செடிகள் ஏன் இவ்வளவு க்ரீன்னஸாக இருக்குது அப்படின்னா நான் எந்த உரமுமே கெமிக்கல் உரம் எதுவுமே கொடுக்கறதில்ல. நான் அந்த செடிகளுக்கு காலையில் வாசல் தெளிக்கும் போது தண்ணி விடுறேன் பார்த்தீங்களா, அதுதான் இது எல்லா செடிகளுமே நல்ல ஒரு ஹெல்த்தியாக சூப்பராக தழைஞ்சி வர்றது. அதனால் எப்போதும் செடிகளை வந்து நல்லா கழுவி விடுறது மாதிரி செடிக்கு ஃபுல்லாகவுமே மேலே நனைகிற அளவுக்கு தண்ணி விடுங்க. நம்ம எப்போதுமே வேருக்கு மட்டும் தண்ணி விடக்கூடாதுங்க. செடி ஃபுல்லாமே நல்லா கழுவி விட்டது மாதிரி, இப்போ மழை பேஞ்சுதான் எந்த அளவுக்கு அந்த செடியில் படுமோ அந்த மாதிரி நல்லா ஃபோர்ஸாக தண்ணி விட்டு பழகுங்க. ஏன் அப்படின்னா ஃபோர்ஸானா வேர் பிடுங்கிட்டு வர்ற அளவுக்கு இல்லை, அந்த செடியில் உள்ள டஸ்ட்டு தூசி, இன்னொன்று பார்த்தீங்கன்னா டஸ்ட்டு தூசி ரெண்டும் ஒன்று தான். அப்புறம் பார்த்திங்கன்னா அந்த பூச்சி, சின்ன சின்ன பூச்சிகள் இருக்குதுல்ல, அதெல்லாம் வந்து கூடு கட்டாமல் இருக்கும். இன்னொன்று வந்து செடி வந்து ரொம்ப ஹெல்த்தியாக வளரும். அந்த செடியில் தண்ணி பட்டாவே அவ்வளோ சூப்பராக வளரும். நான் இப்படி தான் எல்லா செடிகளுக்குமே வந்து தண்ணி விடுறேன், இப்படி தான் மெயின்டைன் பண்ணுறேன். அது பார்த்திங்கன்னா நான் மேலே மலைச்சாரல் மாதிரி விடுற தண்ணி வந்து கீழே வேருக்கு போகாது. அதனால் தினமும் வந்து செடிகளுக்கு தண்ணி விட்டுட்டே இருந்தோம்னாலும் செடி வந்து சில செடிகள் வந்து ஹெல்த்தியாக வளராது. அதனால் வேருக்கு அதிகம் ஒரு நாள் விட்டு ஒரு நாள் கூட நம்ம வந்து வேருக்கு தண்ணி கொடுக்கலாம். அதனால் நீங்கள் மேலாப்பில் செடிகளுக்கு தண்ணி விட்டுக்கிட்டே வாங்க, சூப்பராக தழையும். நித்திய கல்யாணி செடியும் நான் அப்படி தான் வளர்க்குறேன், சும்மா தொட்டியில் தான் வச்சுருக்கேன். இன்னொன்று அதுக்கு உரம்னு நான் கொடுக்குறது பார்த்தீங்க அப்படின்னா அந்த காய்கறி கழிவு வேஸ்ட்டுகளும் அரிசி களைஞ்ச தண்ணியும் தான். அந்த அரிசி களைஞ்ச தண்ணியை வந்து கிளஞ்சி ஒரு பக்கெட்டில் ஊற்றி வச்சுருவேன். அதில் இந்த நம்ம வெங்காயமெல்லாம் தொளிக்கிறோம்ல, உரிக்கிற வெங்காயத்தோடைய தோல், வேஸ்ட்டு கழிவுகள், சமையல் பண்ணுவோம்ல அப்போல்லாம் வேஸ்ட்டாக இருக்கக்கூடிய அந்த காய்கறி கழிவுகளை வந்து வெட்டி கீழே போடாமல் அந்த தண்ணிக்குள்ளே போட்டு ஊற வச்சுருவேன். அந்த ஒரு நாள் ஃபுல்லாக ஊறிடும். அதுக்கப்புறம் நான் கொண்டு எல்லா செடிகளுக்கும் கொஞ்சம் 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 கொஞ்சமாக எல்லா நிறைய ஊற்ற மாட்டேன். செடியில் வந்து அந்த தண்ணி வெளியில் வர்ற அளவுக்கு செடிகளுக்கு எப்போதுமே நம்ம வந்து தண்ணி கொடுக்கக்கூடாதுங்க. அதோட சத்தெல்லாம் கீழே போயிடும். அப்படிங்கிறப்போ அந்த செடி உடைய வேர்கள் வந்து ஊறுற அளவுக்கு நம்ம தண்ணி விட்டோம்னா போதும். அந்த மாதிரி நீங்கள் தண்ணி விட்டு பாருங்கள், எந்த செடியாக இருந்தாலும் சூப்பராக வளரும். அந்த வெத்தலை செடியை கூட ஒரு சிஸ்டர் கேட்டிருந்தீங்க, எப்படி சிஸ்டர் இவ்வளோ ஹெல்த்தியாக இருக்குது, ஒரு கட்டிங் மட்டும் உங்கள் வீட்டிலேருந்து வாங்கியாந்து வச்சு வாங்கியாந்து உங்கள் கையிலேருந்து வாங்கிட்டு வந்து நான் என் வீட்டில் வளர்க்கணும்னு ஆசையாக இருக்குது சிஸ்டர், கிடைக்குமான்லாம் வந்து கமெண்ட்ஸில் கேட்டிருந்தீங்க. வெத்தலை கொடி பெரும்பாலும் வந்து யாருக்கும் வீட்டிலேருந்து கொடுக்கக்கூடாதுன்னு சொல்லுவாங்க. ஏன் அப்படின்னா அது ஒரு லட்சுமி கடாட்சமான ஒரு செடி. அந்த ஒவ்வொரு செடிகளுக்கும் ஒவ்வொரு இது இருக்குதுங்க. அதனால் வந்து அந்த மணி பிளான்ட் செடியை நம்ம கையிலேருந்து பறித்து கொடுக்கக்கூடாதுன்னு சொல்லுவாங்க. இப்படியெல்லாம் ஒவ்வொன்றும் இருக்குது. அதனால் அதே போல் தான் வெத்தலை செடியுமே அது வந்து நம்ம வீட்டிலேருந்து யாருக்குமே கொடுக்கக்கூடாது. நம்ம நர்சரியில் வாங்கியாந்து நம்ம வச்சுக்கலாம். இப்போ நான் வந்து நர்சரியில் வாங்கியாந்து தான் ஒரு துளி வாங்கியாந்து தான் வச்சேன். அது முதல்ல காஞ்சி போச்சு. மறுபடியும் அதுலேருந்து வேர்லேருந்து கொஞ்சம் தழைஞ்சு வந்தது. அப்புறம் அப்படியே வந்து வேர் ஃபுல்லாமே படர்ந்து மேலே வரைக்கும் போயிடுச்சு. இந்த வெத்தலை கொடி வளர்க்குறத பற்றி நிறைய கமெண்ட்ஸ் கேட்டுகிட்டே இருக்கீங்க நம்ம வீடியோ பார்த்துட்டு. நான் கண்டிப்பாக உங்களுக்கு தனி பதிவாக நான் கொடுக்குறேன். இதை நான் எப்படி வளர்த்துட்டு இருக்கிறேன் அப்படிங்கிறதெல்லாம் தனி பதிவாக கொடுக்குறேன். மொதல் பார்த்தீங்கன்னா ஃபுல்லாக வளர்ந்து நிலைவாசல் வரைக்கும் அந்த வெத்தலை கொடி போயிருந்தது, ரொம்ப அழகாக இருந்தது. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா அந்த பெருச்சாளி இருக்குதுல்ல, அது வந்து தங்குது, அங்கங்கே வந்து தங்கிக்குது நைட்டு. இந்த செடிகள்லாம் இருக்கிறதுனாலயா என்னங்கிறது தெரியல. அப்போ அது வந்து கட் பண்ணி விட்டுருச்சு. நான் ஊருக்கு போயிட்டு வரும்போதே பார்த்தீங்கன்னா அது அப்படியே வந்து கீழே அந்த கொடி போகிறதுலேருந்து அந்த தண்டை கட் பண்ணி விட்டோன்னா ஃபுல்லாக காஞ்சி போயிடுச்சு. மறுபடியும் அந்த செடி துளியூண்டு தான் இருந்தது. இப்போ பார்த்தீங்கன்னா ஃபுல்லாக ஹெல்த்தியாக நல்லா அடர்த்தியாக தழைஞ்சு வந்துட்டுருக்குது. நான் எப்படி பராமரிக்கிறேன், என்னெல்லாம் அதுக்கு கொடுக்குறேன் அப்படிங்கிறது இவ்வளோ நான் வீடியோவில் சொன்னால் தான் செய்கிறேன். இருந்தாலும் உங்களுக்கு நான் ஒரு தனி பதிவாக கொடுக்கலான்னு இருக்கிறேன். கண்டிப்பாக உங்களுக்கு கொடுக்குறேன். இப்போ நான் வந்து கோலம் போட்டு முடிச்சுட்டு வெளியில் நிலைவாசலெல்லாம் வந்து எப்போதும் போல் சாம்பிராணி காட்டிட்டு அதுக்கப்புறம் வந்து நம்மளுடைய பண்ணாரியம்மனுக்கு முன்னாடி தீபமும் ஏற்றி சாமி கும்பிட்டு முடிச்சுட்டேன். அதுக்கப்புறம் நம்மளுடைய கிச்சனுக்கு வந்தாச்சு. ஏன்க்கா தொடர்ந்து ரொட்டீனாக நான் கொடுத்த வீடியோவே கொடுத்துட்டே இருக்கீங்க அப்படின்னு கேட்குறீங்க. என்னோடய வேலைகள் நான் காலையில் என்ன செய்கிறேனோ அதை தான் நான் உங்களுக்கு கொடுக்குறேன். ஒவ்வொரு நாளும் ஏதாவது ஒன்று உள்ள அந்த வீடியோக்குள்ளே நான் வந்து ஆட் பண்ணிக்கிறேன். நீங்கள் வந்து சமையலும் சேர்த்து போடுங்கக்கா அப்படின்னு சொல்லி கேட்குறீங்க. கண்டிப்பாக வந்து சமையலையும் சேர்த்து கொடுக்குறேன். என்ன அப்படின்னா எனக்கு இதிலேருந்து எடுக்கிறதே இப்போ காலையில் நான் வாசல் கூட்டுறதுலேருந்து எடுக்கிறதே பார்த்தீங்கன்னா ரொம்ப லாங் வீடியோவாக போயிடுது. அதனால தான் நான் வந்து சில விஷயங்களை வந்து கட் பண்ணுற மாதிரி இருக்குது. இந்த அளவுக்கு போதும் அப்படிங்கிற மாதிரி வீடியோவை சுருக்கிக்கிறேன். நீங்கள் இப்போ என்ன கேட்குறீங்கன்னா சமையலும் கொடுங்கக்கா, ஒரே மாதிரியே இருக்குது வீடியோ அப்படின்னு சொல்கிறீங்க.
நான் மாற்றிக்கிறேன். ஆனால் நான் காலையில் செய்கிற வேலைகளை எனக்கு வந்து உங்களுக்கு ஒரு நாள் அது வீடியோவை நான் கொடுக்கல அப்படின்னா, ஏன்னா கோலம் நான் மாற்றி மாற்றி தான் போடுறேன். அதனால் அதை மாற்றி நான் வந்து கொடுக்க, அதாவது அன்னைக்கு நான் அந்த வீடியோ கொடுக்கல அப்படின்னா ஒரு மாதிரி கஷ்டமாக இருக்குது, நம்ம இந்த வீடியோ கொடுக்க முடியலையே அப்படின்னு. அதனால தான் நான் அந்த வீடியோவை கொடுக்குறேன். ஆனால் இதுக்குள்ளே வந்து நிறைய விஷயங்களை வந்து நான் ஆட் பண்ணிக்கலான்னு நினைக்கிறேன். கொஞ்சம் கொஞ்சம் அப்படியே வந்து கட் பண்ணிவிட்டு, இல்லை அப்படின்னா ஸ்பீட் பண்ணிவிட்டு நான் வந்து வீடியோஸ் வந்து ஃபுல்லாக நான் என்னென்ன வேலைகள் செய்கிறேன் அப்படிங்கிறதெல்லாம் சமையலேருந்து என்னோடய ஹேர் பேக்கு, என்னோடய நான் என்னென்ன உடம்புக்கெல்லாம் எடுத்துக்கிறேன் அப்படிங்கிறதெல்லாம் வந்து இந்த வீடியோக்குள்ளே கொடுக்குறேன். கண்டிப்பாக அது உங்களுக்கு ரொம்ப பிடிக்கும்னு தான் நான் நினைக்கிறேன். பிடிச்சிருந்ததுன்னா உங்களுடைய கமெண்ட்ஸில் எனக்கு சொல்லுங்கள். அதுக்கப்புறம் கிச்சனுக்கு வந்தாச்சு. எப்போதும் போல் அன்னபூர்ணி தாயாருக்கு முன்னாடி எல்லாம் நைட்டே வந்து அடுப்பெல்லாம் க்ளீன் பண்ணி விட்டுருந்ததுனால காலையில் எனக்கு எந்திரிச்சு இந்த பூஜைகள் செய்கிறதுக்கு ரொம்ப ஈஸியாக இருக்குங்க. அதனால் வந்து கிச்சனுக்கு வந்துட்டு அன்னபூர்ணி தாயாருக்கு முன்னாடி சிம்பிளாக மஞ்சள்லே வந்து ஒரு நட்சத்திரம் மாதிரி போட்டு விட்டுட்டு நெய்வேத்தியமாக ஒரு ஆரஞ்சு பழம் வச்சு விட்டுட்டு தண்ணி எடுத்து வச்சுட்டு அவங்களுக்கு முன்னாடி நெய் தீபம் தான் போடுவேன். பெரும்பாலும் நான் அன்னபூர்ணி தாயாருக்கு நெய் தீபம் தான் போடுறேன். இந்த நெய் தீபம் போடுறது ரொம்ப ரொம்ப நல்லது. இன்னொன்று பார்த்தீங்கன்னா, இன்றைக்கி ஒரு சிஸ்டர் கமெண்ட்ஸில் கேட்டிருந்தீங்க, என்ன அப்படின்னா இந்த துளசி மாட விளக்கை வந்து மலையேற்றிட்டு கொண்டு போய் பூஜை ரூமில் வச்சுருவீங்களா அப்படின்லாம் கேட்டீங்க. அப்படியெல்லாம் இல்லை சிஸ்டர், நான் இங்கேயே தான் வச்சுருப்பேன். இந்த இடத்துலேருந்து எந்த ஒரு பொருளுமே பூஜை ரூமுக்கு போகாது. நான் இதுக்குன்னு தனியாக செட் பண்ணி வச்சுருக்கேன். இன்னொன்று வந்து இதை நான் வீடியோ வீடியோவாக நேற்று கொடுத்துருந்தேன் இல்லையா, அதில் வந்து இது பூஜை ரூம்னே நினச்சிட்டாங்க ஒரு சிஸ்டர். ஃபுல்லாக வந்து பூஜை ரூமு டூர் கொடுங்க சிஸ்டர் அப்படின்னு சொல்லி கேட்டிருந்தீங்க. இது வந்து பூஜை ரூம் கிடையாது, என்னுடைய கிச்சன். அதனால் வந்து அவங்க இப்போ தான் புதுசாக வந்திருப்பாங்கன்னு நான் நினைக்கிறேன். ஏன் அப்படின்னா இதை பார்த்துருந்தாங்க அப்படின்னா அவங்க கேட்டிருக்க மாட்டாங்க. இதை பூஜை ரூம்னு அவங்க நினச்சிட்டாங்க. இது வந்து என்னுடைய கிச்சன். பூஜை ரூம் வீடியோ நான் ஏற்கனவே நிறைய கொடுத்துருக்கிறேன். ஒவ்வொரு நாளும் பிரம்ம முகூர்த்த வீடியோஸ்லையும் காட்டியிருக்கிறேன். வெள்ளிக்கிழமை வந்து ஈவினிங்களுடைய routine விலாக்லையும் நான் ஃபுல் பூஜை ரூமையும் காட்டியிருக்கேன். பாருங்கள், உங்களுக்கு கண்டிப்பாக பிடிக்கும். அதுக்கப்புறம் நம்ம எப்போதும் போல் பால் காய்ச்ச ஆரம்பிக்கலாம். இன்றைக்கி வந்து பார்த்திங்கன்னா நான் அந்த செவ்வாய்க்கிழமை வந்து ஒரு முதலே வாங்கிட்டேன். ஆனால் அன்றைக்கி தான் நான் வந்து அன்பாக்சிங் பண்ணேன். என்ன அப்படின்னா அந்த உருளிக்கு அலங்காரம் பண்ணுற பூவுங்க. அது ரொம்ப ரொம்ப சூப்பராக இருந்தது. அந்த பூவுக்கு என்ன பேருன்னு எனக்கு தெரியல. அதாவது ஒரிஜினல் பூவுக்கு என்ன பேருன்னு தெரியல, அந்த ஒரிஜினல் பூ மாதிரியே இருக்கும். சாரி, மனசுக்குள்ளே நிற்கிது, ஆனால் பேர் வர மாட்டேங்குது. அதே மாதிரி அந்த உருளியில் நம்ம சில டைம் நம்ம வீட்டில் பூ இருக்கிறது இல்லை, இந்த சாமிக்கு வச்சிடுறோம், இல்லை அப்படின்னா முன்னாடி நிலைவாசலுக்கெல்லாம் வச்சிடுறதுனால பூ சில டைம் நம்ம வீட்டில் இல்லாத நாட்கள்லாம் அந்த உருளிக்கு அலங்காரம் பண்ணிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு வாங்கியிருந்தேன். ரொம்ப ரொம்ப சூப்பராக இருந்ததுங்க, அவ்வளோ அழகாக இருந்தது. அதையுமே நான் ஓப்பன் பண்ணி காட்டுறேன், அப்படியே மிஸ் பண்ணிடாமல் பாருங்கள். இப்போ பால் காய்ச்சி முடிச்சாச்சு. அப்படியே வந்து அம்பாளுக்கு முன்னாடி எடுத்து வச்சாச்சு. இப்போ இதெல்லாம் நான் வந்து தொடர்ந்து இது மாதிரியே தான் நான் வீடியோ கொடுத்துட்ருக்கிறதுனால உங்களுக்கு வந்து அதை பார்க்குறப்போ கஷ்டமாக இருக்குன்னு நான் நினைக்கிறேன்.
ஆனால் இது வந்து நான் கண்டென்ட்டுக்காக நான் எடுக்கிறதும் கிடையாது. நான் அன்னாடும் செய்கிற வேலைகளை தான் உங்களுக்கு நான் வந்து அப்படியே வீடியோவாக கொடுக்குறேன். இப்போ நம்மளுடைய செடி, இந்த அல்லிப்பூ செடி அம்மா வீட்டிலேருந்து, அதாவது அம்மா ஊருக்கு போயிட்டு இருந்து கொண்டு வந்து வச்ச செடியில் பார்த்தீங்கன்னா அழகாக பூ பூத்துருக்குது, அதையும் காட்டியிருந்தேன். அதுக்கப்புறம் வந்து காலையில் டிஃபன் வந்து செய்ய ஆரம்பிச்சிட்டேன். ஏன் அப்படின்னா காலையிலே குழம்பெல்லாம் செஞ்சாச்சு. ஹஸ்பண்ட் வந்து வேறு கம்பெனிக்கு போயிட்டாங்க. அதனால் வந்து நானும் பையனும் தான் இருந்தோம். சரி காலையிலே வந்து இந்த சமையல் வேலையை முடிச்சிட்டோம் அப்படின்னா மற்றது ஏதாவது க்ளீனிங் ஒர்க்கு பண்ண ஆரம்பிக்கலாம் அப்படின்னு நினச்சிட்டு இருந்தேன். அதனால் அப்படியே வந்து குழம்பு முருங்கைக்காய், கத்திரிக்காய், உருளைக்கிழங்கெல்லாம் போட்டு புளிக்குழம்பும் அவரைக்காய் பொரியலும் செஞ்சு வச்சுட்டேன். இப்போ பார்த்தீங்கன்னா அந்த அல்லிப்பூ செடியில் வந்து அப்படியே ஒரு பத்து மணி அல்லது ஒம்போதரை மணிக்கு மேலே பார்த்தீங்கன்னா இந்த செடியில் வந்து பூ பூக்க ஆரம்பிக்குதுங்க. சூப்பராக பூத்துருந்தது, பார்க்குறக்கும் ரொம்ப ஹாப்பியாக இருந்தது. இப்போ இதில் வந்து நிறைய இலைகள் இருக்குது இல்லையா, இதெல்லாம் வந்து கட் பண்ணி விட்டுறலாம் அப்படின்னு நான் நினச்சிட்டு இருக்கிறேன். ஏன்னா வந்து இப்போ நானும் இந்த கொஞ்சம் கொஞ்சம் வீடியோஸ் வந்து பார்க்குறேன். இந்த ரீல்ஸில் வந்து பார்க்குறப்போ அவங்க வந்து ஒரு ரெண்டு மூணு இலை தான் வச்சுருக்காங்க உள்ளே. ஆனால் வந்து அது பூக்க தான் செய்யுது. இப்போ நம்மளுக்குமே பார்த்திங்கன்னா நிறைய இலைகள் வந்து அதில் இருக்குது. இப்போ அதெல்லாம் கட் பண்ணி விட்டுறலாம் அப்படின்னு நான் நினச்சிட்ருக்கேன். அதை கட் பண்ணிவிட்டு ஃபுல்லாக அந்த இடமெல்லாம் க்ளீன் பண்ணி விட்டுறலாம். பர அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா கொஞ்சம் ஹேர் பேக் ரெடி பண்ணலாம். ஏன்னா ரொம்ப நாள் ஆச்சு ஹேர் பேக்லாம் தலைக்கு போட்டு. கொஞ்சம் அந்த மார்கழி மாதத்துலேருந்து கார்த்திகை மார்கழி ஃபுல்லாக குளிர்ச்சியான மாதம் இல்லையா, அதனால் வந்து நம்ம அதிகாலையில் எழுந்திரிச்சி பிரம்ம முகூர்த்தத்தில் poojai பண்ணுறதுனால குளிக்கிறது தினமுமே காலையில் அதிகாலையிலே குளிக்கிறதுனால இந்த ஹேர் பேக்லாம் போட முடியல. இன்னொன்று குளிர்ச்சி டைம்னால அதனால் போடலை. இனி நான் வந்து வாரத்துக்கு ஒரு டைம் இந்த ஹேர் பேக் எடுத்துக்கலான் இருக்கிறேன். ரொம்ப நாள் ஆயிடுச்சு. இப்போ நைட்டே பார்த்தீங்கன்னா ஒரு ஒரு ஸ்பூன் வெந்தயமும் ஒரு ஸ்பூன் வந்து பாசிப்பருப்பு பச்சை பயிர் இருக்குல்ல அதையும் வந்து முழு பயிராக ஊற வச்சுட்டேன். அது எதில் ஊற வச்சேன் அப்படின்னா அரிசி களைஞ்ச தண்ணியில் ஊற வச்சுருந்தேன். ஊற வச்சு நல்லா ஊறிடுச்சு. இப்போ காலையில் கொஞ்சம் ஒரு ரெண்டு பூ நம்ம செடியிலேருந்து செம்பருத்தி பூவும் ஒரு அஞ்சாறு செம்பருத்தி இலையும் பறிச்சுட்டு வந்து அது கூட பார்த்திங்கன்னா ஒரு அஞ்சாறு சின்ன வெங்காயம் கட் பண்ணி போட்டுட்டு நல்லா வந்து பேஸ்ட் மாதிரி அரைச்சிக்கிறேன். இப்போ ஓரளவுக்கு வந்து பார்த்திங்க அப்படின்னா அரைப்பட்டுருக்குது. இப்போ இது கூட நான் வந்து தண்ணி வந்து அரிசி களைஞ்ச தண்ணி தான் நான் எடுத்துக்கிறேன். இது முதல் நாளே நம்ம அரிசி களைஞ்சிட்டு அந்த தண்ணி அப்படியே வச்சுருங்க, கீழே ஊற்றாதீங்க. நம்ம அன்னைக்கே வந்து அரிசி களைஞ்சி தண்ணி சேர்க்குறத விட முதல் நாள் அரிசி களைஞ்ச தண்ணியை வந்து இதில் சேர்த்து நம்ம வந்து ஹேர் பேக் தயார் பண்ணுறது ரொம்ப ரொம்ப ஹெல்த்தியான ஒரு ஹேர் பேக்குங்க. உண்மையாலுமே ரொம்ப சூப்பராக இருக்குது முடி. கொ கொத்து கொத்தாக முடி கொட்டுனா கூட இது அப்படியே வந்து ஸ்டாப் பண்ணுதுங்க. அவ்வளோ ஒரு சூப்பர் ஹெல்த்தியான ஒரு ஹேர் பேக் இது. இப்போ இதிலே பார்த்தீங்கன்னா ஒரு துளி கருவேப்பிலை சேர்த்துக்கலாம். கொஞ்சம் ஒரு துளி வேப்பன் கொழுந்து இருக்குதுல்ல, அது கூட நீங்கள் சேர்த்து அரைச்சிக்கலாம். நான் வந்து இப்போது என்னென்ன கலந்துருக்கேன் அப்படின்னா வெந்தயம், பச்சை பயிறு அண்டு செம்பருத்தி இலை, செம்பருத்தி பூவு, அது கூட அரிசி களைஞ்ச தண்ணி, இதுதான் நான் வந்து சேர்த்துருக்கேன். கொஞ்சம் சின்ன வெங்காயம் சேர்த்துருக்கேன். இந்த ஹேர் பேக் போடும்போது பார்த்தீங்கன்னா எப்போதுமே அதில் ஒரு ஸ்பூன் அளவுக்கு தேங்காய் எண்ணெய் கலந்துக்கோங்க. ஏன் அப்படின்னா எந்த ஹேர் பேக் போட்டாலும் நம்மளுடைய முடியை வந்து அது வந்து அப்படியே ட்ரைனஸ் பண்ணுங்க, அப்படியே வந்து ட்ரை பண்ணும்.
அப்போது நீங்கள் அதில் தேங்காய் எண்ணெய் கலந்துட்டிங்கன்னா ரொம்ப சாஃப்டாக இருக்கும். இந்த சத்துக்கள் எல்லாமே எண்ணெயோட பதமும் நம்மளுடைய முடிக்கு கிடைக்கும். இந்த சத்துக்கள் எல்லாமே நம்மளுடைய முடிக்கு வந்து நல்லா அப்சர்வ் பண்ணும். அதனால் வந்து கொஞ்சம் எண்ணெயும் கலந்துட்டு அப்படியே வந்து நல்லா மசாஜ் பண்ணி அப்படியே ஃபுல்லாக ஹேர் பேக் போட்டு விட்டுருங்க. ஒரு ஒரு மணி நேரம் அப்படியே விட்டுருங்க. அதுக்கப்புறம் போய் நீங்கள் ஷாம்பு போட்டு குளித்தாலும் குளிக்கலாம், இல்லை அப்படின்னா வெறும் தலையே நீங்கள் அலசிக்கலாம். தலை பார்த்திங்கன்னா அவ்வளோ மணமாக இருக்குங்க. இப்போ நல்லா ஹேர் பேக் தலைக்கு போட்டுட்டேன். ஒன் ஹவர் நல்லா ஊறட்டும். அந்த ஒன் ஹவரில் சரி என்ன பண்ணலாம் அப்படின்னு யோசனை பண்ணிகிட்டு இருந்தேன். இது ஏற்கனவே ஆர்டர் பண்ணுறது பண்ணியிருந்தது வந்திருந்தது. சரி இதை ஓப்பன் பண்ணி பார்க்கலாம். நானும் ஓப்பன் பண்ணவே இல்லை, வாங்கி வச்சுட்டு ஊருக்கு போயிட்டேன். அதுக்கப்புறம் வந்து சரி இன்றைக்கி அதை செய்யலான்னு சொல்லிட்டு ஓப்பன் பண்ணி பார்த்தேன். ரொம்ப ரொம்ப சூப்பராக இருந்துச்சுங்க. இது வந்து நல்லா அழகாக இருக்குது. நம்ம உருளி அலங்காரம் பண்ணலாம். இன்னொன்று பார்த்தீங்கன்னா இந்த புத்தர் சிலையெல்லாம் வச்சுருக்கோம் இல்லையா, அந்த இடத்துல கூட இதை வச்சு நம்ம அழகாக அலங்காரம் பண்ணி வைக்கலாம். ரொம்ப சூப்பராக இருக்குது. நான் இன்னும் உருளி அலங்காரம் பண்ணி காட்டலை உங்களுக்கு. நான் வந்து கம்ப்ளீட்டாக ஒரு வீடியோ கொடுக்கலான் இருக்கிறேன், அதை நான் கொடுக்குறேன். இது போட்டு எப்படியெல்லாம் அலங்காரம் பண்ணலாம் அப்படின்னு. இது எப்போதுமே வந்து காயாது இந்த பூவு. நல்லா பார்க்குறக்கும் நல்லா ஒரிஜினல் ஃப்ளவர் மாதிரியே இருக்குதுங்க. இந்த மரம் பார்த்திங்கன்னா கொஞ்சம் நல்லா மரமாகவே இருக்கும். இந்த ஒரிஜினல் பூவோட ம மரம் பார்த்திங்கன்னா கொஞ்சம் நல்லா மரமாக இருக்கும். கொத்து கொத்தாக பூ பூக்கும், பார்த்துருப்பீங்க. இது என்ன பூன்னு எனக்கு சரியாக தெரியல. உங்களுக்கு தெரிஞ்சதுன்னா எனக்கு கமெண்ட்டில் சொல்லுங்கள். மொத்தம் எட்டு பூ கொடுத்துருக்குறாங்க. இதோட ரேட்டு என்ன அப்படிங்கிறதெல்லாம் நான் வந்து கமெண்ட் செக்ஷனில் கொடுத்து உங்களுக்கு பின் பண்ணி வைக்கிறேன். இதோட லிங்க்கும் நான் கமெண்ட் செக்ஷனில் கொடுக்குறேன். அப்படியே நீங்கள் வேணும் அப்படின்னா நீங்கள் ஆர்டர் பண்ணி வாங்கிக்கோங்க. ரொம்ப அழகாக இருந்தது. அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா நம்மளை வெளியில் வச்ச அந்த மல்லிகைப்பூ செடியெல்லாம் சரி செடிகள்லாம் எப்படி இருக்குன்னு போய் பார்ப்போன்ட்டு போயிருந்தேன். இப்போ பார்த்தீங்கன்னா குட்டி குட்டியாக அந்த மல்லிகைப்பூ செடி வந்து மொட்டு வைக்க ஆரம்பிச்சிருக்குதுங்க. நல்லா வெயிலில் தூக்கி வச்ச உடனே அந்த செடியே பார்த்தீங்க அப்படின்னா நிறைய அப்படியே அந்த செடி ஃபுல்லாக மொட்டாக இருக்குது. இது வீடியோவில் உங்களுக்கு தெரியுதா என்னங்கிறது தெரியல. அதுக்கப்புறம் நான் ஏற்கனவே வச்சுட்டு போன அந்த முள்ளங்கி செடி வந்து பூத்துருக்குது. நான் முள்ளங்கி பூவெல்லாம் இப்போ தான் நான் பார்க்குறேன். இது வரைக்கும் பிறந்ததுலேருந்து பார்த்ததே இல்லை. இதுதான் முள்ளங்கி பூங்க. அப்படியே வந்து காயிலேருந்தே வந்து அந்த முள்ளங்கி கிழங்குலேருந்தே பூ மேலே வந்திருக்குது. அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ், காலையிலேருந்து மதியம் வரைக்கும் நான் செய்த வேலைகள், poojai, சமையல், ஹேர் பேக்கு எல்லாமே உங்களுக்கு வீடியோவாக கொடுத்துருக்கேன். இந்த பதிவு உங்களுக்கு பிடிக்கும்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்ததுன்னா Chettinadu Ammani சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. வீடியோ பார்க்குற எல்லோரும் கண்டிப்பாக ஒரு லைக் கொடுங்க. Thanks for வாட்சிங். நன்றி, வணக்கம். அனைவருக்கும் நல்லதே நடக்கும்.